எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் லாரன் கிஷோர் படத்தோட வெளியிட்ட படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ஸோ நல்லா பேர் பண்ணியிருக்கோம் நாங்கள் மக்கள் போய் கரெக்டாக ரீசன் பண்ணிக்கோங்க ரொம்ப நன்றி தேங்க்யூ ஏப்ரல் எயிட்டீன் படம் தேட்டர் ரிலீஸ் ஆகும் மியூசிக் சுந்தரமுர்த்தி சார் எல்லோருக்கும் வணக்கம் நான் படத்தில் மியூசிக் பண்ணியிருக்கேன் ஓகே எல்லாருக்கும் இந்த படம் பிடிச்சிட்டு நினைக்கிறேன் நீங்கள் தான் மக்களுக்கு எப்படி கேட்கணும் தேங்க்யூ சார் ஓபி வாங்க அது டென் ஹவர்ஸ் படம் மொத்தமாக ஒரு நைட்டில் நடக்கிற மாதிரி இது ஃபுல் கோஆப்ரேஷன் த என்டையர் டீம் டேரக்டர் மோஸ்ட்லி ஹீரோ சார் அண்ட் ஆல் த காஸ்ட் காஸ்ரீப்பர் சார் கஜராஜன் சார் ஆல் த கோஆப்ரேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம் வி ஹோப் யூ என்ஜாய் இட் ப்ளீஸ் வாட்ச் இட் இன் அண்ட் தேட்டர் சப்போர்ட்டு தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் அந்த திரைப்படத்தை காண வந்தவங்க அனைவருக்கும் நன்றி அப்புறம் அந்த படம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக ஒரு த்ரில்லர் மூவியில் ஒரு சின்ன வித்தியாசத்தை காட்டலாம்னு ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் அதுக்கு நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி எங்கள் படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நான் வேந்திக்கிறேன் அப்புறம் என்னோடய படத்தோட டெக்னீஷியன் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் கேமராமேன் சார் சிபி சார் அப்புறம் எடிட்ரு சார் மியூசிக் டேரக்டர் சார் ஆர்ட் டைரக்டர் சார் ஃபைட் மாஸ்டர் சார் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் எல்லோரும் எங்கள் கூட எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி படமாக்கிறதுக்கு நீங்கள் உதவி பண்ணணும் நன்றி தேங்க்யூ ஏப்ரல் பதினெட்டு ரிலீஸ் ஆகுது தவறாம வந்து எல்லோரும் தேட்டர் பாருங்க தேங்க்யூ தேங்க் யூ அப்புறம் இன்னும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை கேட்டுக்கிறோம் நீங்கள் படம் பார்த்துட்டீங்க எல்லாரும் இதில் ஒரு ட்விஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம் கிளைமேக்ஸும் அதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது அதனை சொல்லக்கூடாது அதை மட்டும் கொஞ்சம் தயவு செய்து இந்த படம் வர்ற நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியில் எழுதாமல் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி சேருங்க அந்த ட்விஸ்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டால் எங்களுக்கு அதனால் கொஞ்சம் அதான் சார் இத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டிங்கனா நல்லா இருக்கும் நினைக்கிறேன். थैंक यू सर. நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். थैंक यू. ஒரு சிம்பி வங்க நான ஒரு சின்ன சவுண்ட் நீங்க வெளியில ஆ ஓகே. பிரசன் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நலப்பை ஏற்று இந்த படத்துக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அங்கே எல்லோருமே மீட் பண்ணுறது கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த நேரத்தில் என்னுடைய டீம் எல்லாேருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுருக்கேன் படத்தோடய டைரக்டர் படத்தோடய டைரக்டர் இளையராஜா கர் பெருமாள் படத்தோடைய ப்ரொடியூசர் வினோத் சார் அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து எல்லா ஏரியாவையும் வந்து விலை கொடுத்து வாங்கின ஃபைவ் சார் சொந்த சார் இட்ரிக்கியூட்டர் அவருக்கு வந்து பெரிய ஒரு தேங்க்ஸ் சொல்லியிருக்கிறேன் இந்த படம் வந்து ஏப்ரல் எயிட்டீன்த்து தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக த்ரில்லர் படம் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் படம் அவங்க ரொம்ப பிடிக்கும் ஸோ எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இதே தேதியில ரிலீஸ் ஆகிற தளபதி விஜய் அவர்களுடைய சச்சின் படத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ உங்க படத்தில் நிறைய பாட்டு ரொம்ப ஒன்றுமே இல்லைன்னு இல்லை இல்லை இதுல என்னென்னா நம்மளுக்கு கதை நடக்கிறதே வந்து ஒரு பத்து மணி நேரத்தில் இல்லையா இந்த கதை நடக்கிறதே ஒரு டென் ஹவர்ஸ் நடக்கிறதா ஒரு ஒன் நைட் நடக்கிற கதைங்கிறதுனால வந்து எங்களுக்கு பாட்டோ இல்ல ஹீரோயினோ பிளேஸ் பண்றதுக்கான ஒரு இடம் இல்ல இன்ஃபேக்ட் இந்த கதையில சொல்ல போறோம்னா இந்த கேஸ்டோங்கிற கேரக்டருக்கு ஒரு காதலையோ மனைவியோ இருக்காரான் கூட எனக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது ஆக்சுவலா பேரு வச்சிருக்காங்க

எல்லா விஷயத்தையும் அதுல நான் பண்ணிருக்கேன் வரும் சார் இது இது இந்த படத்துக்கு என்ன சொல்ல வந்தேன்னா அது இதோட முடிச்சிருக்கேன் இதுக்கு அடுத்து அதுக்கான பண்றதா இருந்தா நான் பண்ணலாம் ஆனா இதை நான் என்ன சொல்ல வந்தேன்னா அது இதோட முடிச்சிருக்கேன் இந்த படம் பொங்கல் அதாவது பொங்கலுக்கு வர வேண்டியது எது எது சார் பெரும் <imitation> <imitation> <imitation>

ஒரு சில விஷயம் தான் உங்களுக்கு இருக்கேன் இதுல வந்து இந்த இடத்துல மட்டும் இல்ல எல்லாத்திலயுமே ஒரு தவறுகள் நடக்குது அது எனக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு அதை மட்டும் தான் நான் ஃபாலோ மட்டும் அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் அந்த சாரு வந்து உள்ள போனிச்சுனா உள்ள உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்ய சைதா அனுபவிச்சவங்க சொல்றதை வச்சு தான் நான் எடுத்திருக்கேன் நான் பார்த்தல ஊத்தி பார்க்கல எனக்கு இபிர இல்ல இந்த ஏரே சரிங்க அரசியல்வாதிகள் என்னென்ன எல்லாம் பண்ணிருக்கு வந்து பண்ணியிருக்கு معناتான அரசியவாதிகளுக்கு ஏத்தவங்க தான் இந்த லைன அபுஸ்ட் நீங்களே வர்றீங்க நீ அமைதி படியா வாய்ப்பு இருக்கா அமைதிப்படை மாதிரி ஒரு கண்ட் வந்தா பண்ணலாம் அமைதி படத்தை அமைதிப்படை படத்தை வந்து ரீமேக் பண்ண முடியாது ஏன்னா வந்து அது அது ஒரு கல்ட் பிலிம் அதை தொட்டம்லாம் நிறைய கம்பாரிசன் வரும் பொலிட்டிக்கல் த்ரில்லர்ஸ் வந்தா பண்ணலாம் தப்பு இல்ல நானா அவங்க வந்துட்டாங்க நான் வரல இல்ல ப்ரோ வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ நான் வந்து தளபதி விஜய் சரோட பேன் அதனால வந்து கட்சியில இருக்கேன்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா எப்படி

செக் பண்ணனும் செக் நம்ம செக் பண்ண வேண்டிய இடத்துல தான் சார் இருக்கும் நீங்க இப்போ இன்னைக்கு இருக்க சாப்பாட்டla கலப்படம்ன்றாங்க நம்ம செக் பண்ணி தான் ஆகணும் பண்ணிட்டு தானே இருக்காங்க நான் தேங்க்யூ தேங்க்யூ